சமீபத்தில் கூட்டம் ஒன்றில் அமைச்சர் பொன்முடி பேசுகையில் சர்ச்சைக்குரிய கருத்துக்களை வைத்திருந்தார். அவரின் பேச்சு கடுமையான சர்ச்சைகளை ஏற்படுத்தியது. பெண்கள் குறித்தும் சமூகங்கள் குறித்தும் பேசியது சர்ச்சையாக்கியது. அமைச்சர் பொன்முடியின் கட்சி பொறுப்பு பறிக்கப்பட்டுள்ளது. திமுக துணை பொதுச் செயலாளர் பொறுப்பில் இருந்து அமைச்சர் பொன்முடி நீக்கப்படுவதாக கட்சித் தலைவரும் முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். அவருக்கு பதிலாக திருச்சி சிவா அந்த பொறுப்பில் நியமிக்கப்பட்டுள்ளார். பொதுச் செயலாளர் துரைமுருகனுக்கு பதிலாக கட்சித் தலைவரும் முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். மிக மிக இக்கட்டான நேரத்தில் மட்டுமே பொதுச் செயலாளருக்கு பதிலாக கட்சித் தலைவர் இதுபோன்ற அறிவிப்புகளை வெளியிடுவார். பொதுச் செயலாளர் அறிவிப்பிற்கு காத்திருக்காமல் தலைவர் ஸ்டாலின் உடனடியாக இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளார். இதற்கு காரணம் ஸ்டாலினின் கோபமாக இருக்கலாம். ஸ்டாலின் இந்த பேச்சால் நேரடியாக பாதிக்கப்பட்டிருக்கலாம். இதற்கு முன்பே பொன்முடி நிறைய முறை தவறாக பேசியுள்ளார். முக்கியமாக பெண்கள் இலவச பேருந்துகளை ஓசி பேருந்து என்று கூறியுள்ளார். இதற்கு முன்பே மனு கொடுக்க வந்த பெண்ணிடம் சாதியை சுட்டிக்காட்டி பேசியது பெரிய சர்ச்சையானது. பல முறை பேசியும் மூத்த தலைவர்கள் சிலர் அதை கேட்கவில்லை. இந்த நிலையில்தான் பொன்முடி மீண்டும் எல்லை மீறி பேசியதால் பொதுச் செயலாளர் துரைமுருகனுக்கு பதிலாக கட்சித் தலைவரும் முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின் இந்த அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். திமுகவில் அமைச்சர் பொன்முடி வகித்து வந்த துணை பொதுச் செயலாளர் பதவியில் இருந்து நீக்கப்பட்ட நிலையில் மாற்றுத்திறனாளிகள் தொடர்பான தனது பேச்சிற்கு அமைச்சர் துரைமுருகன் வருத்தம் தெரிவித்துள்ளார். இந்த அறிக்கை வெளியான சில நிமிடங்களிலேயே அமைச்சர் துரைமுருகன் மாற்றுத்திறனாளிகள் குறித்து தனது பேச்சிற்கு நிபந்தனையற்ற வருத்தம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக துரைமுருகன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இயற்கையிலேயே உடலில் ஏற்பட்ட குறைபாடு உடையவர்களை அருவருக்கும் பெயர் கொண்டு அவர்களை அழைத்து வந்ததை முன்னாள் முதல்வர் கருணாநிதி கருணை உள்ளத்தோடு மாற்றுத்திறனாளிகள் என்று பெயரிட்டு அழைத்தார். அதையே நாங்களும் பின்பற்றி வருகிறோம். அப்படிப்பட்ட நானே ஒரு பொதுக்கூட்டத்தில் பேச்சின் வேகத்தில் மாற்றுத்திறனாளிகளை பழைய பெயரை கொண்டு உச்சரித்து விட்டேன் என்றும் முதல்வர் ஸ்டாலின் என் கவனத்திற்கு கொண்டு வந்த போதும் நான் அதிர்ச்சியும் வருத்தமும் அடைந்தேன். கருணாநிதியால் வளர்க்கப்பட்ட நானே இப்படிப்பட்ட தவறை செய்தது மிகப்பெரிய தவறாகும். மாற்றுத்திறனாளிகள் உள்ளம் புண்பட்டிருக்கும். அதற்காக என் நிபந்தனையற்ற வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முதல்வர் ஸ்டாலின் எந்த அளவிற்கு வருந்தி இருப்பார் என்பது எனக்கு தெரியும். அவருக்கும் என் வருத்தத்தை தெரிவித்து இனி இத்தகைய நிகழ்வு நிகழாது என்று உறுதியளிக்கிறேன் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக 5 நாட்களுக்கு முன்பாக தூத்துக்குடி மாவட்ட கோவில்பட்டி அருகே இளையரசனேந்தலில் திமுக சார்பாக பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த பொதுக்கூட்டத்தில் அமைச்சர் துரைமுருகன் பேசுகையில், தமிழ்நாட்டில் திமுகவும் அதிமுகவும் தான் கட்சிகள், மற்றவைகள் கட்சிகள் இல்லை. வரும் தேர்தலில் அதிமுகவும் பாஜகவும் இணைவார்கள். நொண்டி, கூன், குருடு போன்றவர்களை சேர்த்துக் கொண்டு திமுகவை எதிர்க்க பார்க்கிறார்கள் என்று தெரிவித்தார். மாற்றுத்திறனாளிகள் என்று மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி பெயர் கொடுத்தார். அப்போது முதல் ஊனமுற்றோர் உள்ளிட்ட பெயர்களை விடுத்தும் தமிழ்நாட்டில் அரசியல் கட்சிகள் மாற்றுத்திறனாளிகள் என்று அழைத்து வருகின்றனர். ஆனால் திமுகவின் மூத்த தலைவரும் அமைச்சருமான துரைமுருகன் மாற்றுத்திறனாளிகளின் குறைபாடுகளை வைத்து எதிர்க்கட்சிகளை விமர்சித்தது பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனைத் தொடர்ந்து மாற்றுத்திறனாளிகள் நல சங்கம் சார்பாக அமைச்சர் துரைமுருகன் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று தொடர் போராட்டங்கள் நடைபெற்று வந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.